Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் ஓர் உண்மையைச் சொல்ல துடித்து கொண்டிருக்கிறேன். உன் சாயப்பா சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. இது உனக்கான அருள் வாக்கு. நீ கஷ்டப்பட்ட காலங்கள் மாறி வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதற்கு உன் சாயப்பா நல்லதொரு வழிவகைகளை செய்துவிட்டேன். நீ என் மீது கொண்ட உன் நம்பிக்கை உன்னை வெற்றியடையச் செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய். இனி உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே, தீரப்போகும் பிரச்சனைகளும் முடியப்போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்த உள்ளன. உன்னை ஆட்டிப்படைத்த பிரச்சனை தீரும் நேரம் வந்துவிட்டது. அதனால் நீ கவனமாக செயல்படு. எந்த ஒரு காரியத்திலும் முழுமைய முழு மூச்சோடு இறங்கி கவனமாக செயல்படு. உற்சாகம் மட்டுமே உனக்கு ஏற்பட போகிறது பிறகு. என் செல்லமே, சேற்றில் கல்லெறிந்தால் கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கோ கரை உண்டு, ஆனால் உயிர் இல்லை. அதே போலத்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு உயிரே இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து அதற்கு உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோலப்படுகின்றாய். உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு தெரியும். அதுபோலத்தான் உன் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவர சோகம் கவலை என்பதில் இருந்து நகன்று போ. அப்போது உன்னை நிச்சயமாக அது பாதிக்காது. பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடுவாய். எல்லாம் சுகமாகிவிடும். வெற்றி காலம்தான் உன்னை தேடி வந்துகிட்டு இருக்கிறது. நீ எடுக்கும் முடிவுகளை மட்டும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத வகையில் நீ எடுக்க வேண்டும். புரிகிறதா? சோர்வு தோல்வியை தூக்கி எறிந்து விடு. அனுதினமும் சாயி சாயி என்று என்னை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாய் அல்லவா? அதனால்தான் இப்பொழுது உன் பிரச்சனையை தீர்க்க உன் சாயப்பா உன் இல்லம் தேடி ஓடோடி வந்து விட்டேன். நீ மிகவும் நன்றாக வாழ்வாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் முகத்தில் புன்னகையை வரவழைக்காமல் நான் ஓய்வெடுக்க மாட்டேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் கோரிக்கைகளை உன் சாயப்பா நான் எப்பொழுதுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தருவேன். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்து விடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிக்க மதிப்பளிக்கவில்லை என்றால் வருந்தாதே. உன் நல்லதொரு வார்த்தைகளை செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தானே இருக்கும். அவர்களுக்கு உன் அருமை இப்போது தெரியாது, புரியாது. என் செல்லமே, மிக பெரிய உதவி செய்ய நான் வரப்போகிறேன்.
ஆபத்தில் நீ இருக்கும்போது உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் ஓடோடி வருவேன். மற்றொன்றையும் நன்றாக தெரிந்து கொள். ஆபத்தை நீ தேடி சென்றால் என்னால் மட்டுமல்ல வேறு எவராலும் உன்னை காப்பாற்ற முடியாது. சர்வமும் சாயி மயம் என்று மட்டும் இரு. சத்சரிதத்தை தினமும் படி. நாலு பேருக்கு உதவி செய். இயன்றால் உன்னை உன்னால் முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி செய். மனதார உதவி செய்ய வேண்டும். பிறர் பார்ப்பதற்காக யாருக்கும் உதவி செய்யக்கூடாது. உன் உதவி மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி தான் இருக்க வேண்டும். அதுதான் உதவி என் செல்லமே. நீ ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு நான் அவர்களுக்கு அந்த உதவியை செய்தேன், நான் தான் அவரை காப்பாற்றினேன் என்ற வார்த்தையே சொல்லக்கூடாது. அவர்களுக்கு உதவி செய்தது மற்றவர்கள் தன்னாலே அவர்கள் தெரியும்படி நடந்து கொள்ள வேண்டும். புரிகிறதா? அதை நீ பறைசாற்றக்கூடாது என் செல்லமே. உன் தெய்வ நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது. எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் உன் வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. நீ நன்றாக இருப்பாய். உன் கோரிக்கைகளை உன் சாயப்பா என்றுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அது நிறைவேறும். உன் பிரச்சனையெல்லாம் தீர்க்க பல உதவிகளுடன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தீராத பிரச்சனை என்னுடைய உதவியால் நிச்சயமாக நல்லதொரு விதமாக முடியப் போகிறது. உன் சோதனை காலம் முடிவடைகிறது. நான் அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி கிடைக்கப்பெற்று உன்னுடைய பல நாள் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக நல்லதொரு தீர்வு கிடைக்கப் போகிறது என் செல்லமே. என்னை நீ முழு மனதுடன் சாயி சாயி என்று வணங்குவதுடனும் நம்பிக்கையோடு நமக்கு நம் சாயப்பா இருக்கிறார் என்று இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை நான் கைவிடுவேனா? சந்தோஷப்படப் போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. அந்த மாற்றமோ ஏற்றமாகத்தான் இருக்கும். இனி நீ சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி என சகல சௌபாக்கியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் என் செல்லமே. அது உன் வாழ்க்கைக்கு உன்னை உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்ல நிச்சயமாக உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னதமான வாழ வைக்கும் வாழ வைப்பேன். நிச்சயமாக உன் சாயப்பா நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி என்று எல்லோரும் பாராட்டும்படி உன்னை வழிநடத்தி செல்வேன். நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது உன்னை வந்து சேரும் பொன்னான நேரம்தான் இது. வெகு விரைவில் உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தி தருகிறேன் உன் சாயப்பா. ஆம் செல்லமே, நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். நீ நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும். இதுவே உன் சாய்பாபாவின் விருப்பம். அதற்காகத்தான் நான் உன்னை இப்பொழுது தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
கவலைப்படாதே என் செல்லமே. அப்படி உன்னை தயார்படுத்தும் வேளையில் நான் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ என்னை நோக்கி வா, மற்றவைகளை நான் உன் சாயப்பா பார்த்து கொள்வேன். எனவே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, நாம் தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோமே என்று எப்போதும் நீ நினைக்கக்கூடாது. நீ எங்கு இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் மற்றும் என்னிடத்தில் உன் வளர்ச்சிக்கான திட்டமே இருக்கிறது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டம்தான் அது. உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னை உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம்தான் என் செல்லமே. அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை, என்னை நம்பியிருக்கும் அன்பு குழந்தை. என்னை நம்பினோரை நிச்சயமாக உன் சாயப்பா நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன்னை நான் பாதுகாப்பாக வைப்பேன் என் செல்லமே. இதோ உண்மையான அன்பு எது தெரியுமா? நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே மீண்டும் வந்து சேரப்போகிறது. இனிமேல் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. இனிதாக இரு. இன்று புன்னகையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நீ மனமுடந்தி சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். ஆம் செல்லமே, பகிர்ந்து கொள். நிச்சயமாக உன் சுமைகளை உன் சாயப்பா நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.